அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. صدق الله العظيم. உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்கு ஒரு மிகப்பெரிய அமலை கொடுத்திருக்கிறான். யார் இந்த அமலை செய்வார்களோ அவர்களுக்கு எல்லா நோய்களிலிருந்தும் பாதுகாப்பும் மற்றும் அவர்களுடைய முகத்திற்கு அழகும் அவர்களுடைய கண்களுக்கு ஒளியும் அவர்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரும். இப்படிப்பட்ட அமலை கொடுத்த அல்லாஹ்விற்கே உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். முகத்திலுள்ள அழகை அதிகப்படுத்துவதற்கு எல்லோரும் மிகவும் அதிகமாக முயற்சிகள் செய்கிறார்கள். அதற்காக அதிக செலவும் செய்கிறார்கள். அதற்காக அதிக நேரத்தையும் தருகிறார்கள். அதற்காக மிகவும் பாடுபடுகிறார்கள். அதற்காக அதிகமாக முயற்சிகள் செய்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தும் அவர்களுக்கு மிகவும் கம்மியாக தான் அந்த ரிசல்ட் கிடைக்கிறது. அவ்வளோ செலவு செய்து, அவ்வளோ நேரத்தை ஒதுக்கி, அவ்வளோ கஷ்டப்பட்டு, அவ்வளோ பாடுபட்டு அதன் பிறகு அந்த அழகினுடைய ரிசல்ட்டை பார்த்தால் அது மிகவும் கம்மியாக தான் தெரிகிறது. ஆனால் அவர்கள் நினைத்தபடி கிடைப்பதில்லை. ஏனென்றால் அதனுடைய பலன் அந்த அளவிற்கு தான் கிடைக்கிறது, மிகவும் கம்மியாக தான் கிடைக்கிறது. அதுவும் அந்த பலன் மிக அதிக நாள் இருப்பதில்லை. அது அவர்கள் அப்படியே விட்டுவிட்டால் அது அப்படியே போய்விடுகிறது. ஆனால் இந்த அமலை நீங்கள் தினந்தோறும், மிகவும் லேசான அமல் இது, தினந்தோறும் நீங்கள் ஃபஜருடைய தொழுகை தொழுது இந்த அமலை வெறும் மூன்று தடவை நீங்கள் கூறினால் இதனுடைய பலனி மிகவும் அதிகமாக இருக்கும். இன்னும் அதிகரித்து கொண்டே போகும். இப்படிப்பட்ட அமலை நீங்கள் தினந்தோறும் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யும் போது இந்த அமலை நீங்கள் படித்து கொண்டே வேலை செய்தால், அதாவது குறிப்பாக பெண்கள் வீட்டில் வேலை செய்வ வீட்டில் வேலை செய்து கொண்டே இதை படித்து கொண்டே நீங்கள் வேலை செய்தால், குறிப்பாக பெண்களுக்கு அல்லாஹ் தபாரக் தாலா அவர்களுடைய முகத்தில் அதிகமான அழகையும் அந்த நூரையும் தருவார். ஏனென்றால் குறிப்பாக பெண்கள்தான் மிகவும் தன்னுடைய முகத்திற்கு அழகை அதிகப்படுத்துவதற்கு மிகவும் முயற்சிகள் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மிகவும் ஆசை ஒன்று, நான் அதிகமாக அழகாக இருக்க வேண்டும் என்று. அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதற்காக முயற்சிகள் எப்படி செய்கிறார்கள் அதுதான் இப்போது பார்க்க வேண்டும். அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் என்ன கூறுகின்றார், அந்த ஹதீஸை எந்த அளவிற்கு பெண்கள் அதிகமாக அமல்கள் செய்கிறார்கள், அதிகமாக முயற்சிகள் ஹதீஸிலிருந்து செய்யப்படுகிறதா இல்லை உலகத்தினுடைய விஷயில் செய்யப்படுகிறதா என்றுதான் பார்க்க வேண்டும். நீங்கள் உலக விஷயத்தில் முயற்சிகள் செய்தால் உங்களுக்கு பணமும் வேஸ்ட்டு தான், உங்களுக்கு நேரத்தையும் வேஸ்ட்டு தான், நீங்கள் செய்யும் முயற்சிகளும் வீணானதான் இருக்கும். ஆனால் நீங்கள் தீனுடைய விஷயத்தில் இந்த அமலை செய்தால், அதுவும் நீங்கள் தொழுகையோடு செய்தால், உங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்திலும் இதை படித்து நீங்கள் இந்த முயற்சி செய்தால் இதனுடைய பலன்கள் நீங்களே மிக அதிகமாக பார்ப்பீர்கள். ஏனென்றால் இந்த பலனை தரக்கூடியவன் அல்லாஹ் தான், இந்த நூரை தரக்கூடியவன் அல்லாஹ் தான். இப்படிப்பட்ட முயற்சிகள் நீங்கள் அதிகமாக செய்தால் கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுக்கு அந்த நூரையும் அந்த பலனையும் உங்களுடைய முகத்தில் அழகையும் அல்லாஹு தபாரக் தஆலா அதிகப்படுத்துவான். ஆனால் நீங்கள் இதை தினந்தோறும் செய்யுங்கள். ஒரு நாள் செய்துவிட்டு அடுத்த நாள் நான் அழகாக இருக்கின்றனா என்று போய் பீரோவுக்கு முன்னால், அதாவது கண்ணாடிக்கு முன்னால் போய் நின்று பார்த்தால் அதனுடைய பலனை நீங்கள் பார்க்க முடியாது. ஏனென்றால் எந்த ஒரு அமலுக்கும் குறைந்தபட்சம் ஒரு நாற்பது நாளாவது செய்தால்தான் அதனுடைய பலனை பார்க்க முடியும். இது தீனுடைய ஒரு தீனுடைய விஷயத்தில் செய்யக்கூடிய மிகப்பெரிய அமலில் ஒன்று அமல் என்னவென்றால், தீனுடைய காரியம் என்ன காரியம் செய்தாலும் குறைந்தபட்சம் எல்லோரும் நாற்பது நாட்கள் செய்வார்கள். ஏனென்றால் அப்போதுதான் அதனுடைய பலனை அவர்கள் பார்க்க முடியும். அதே போல்தான் நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு நாற்பது நாட்கள் செய்து பாருங்கள். அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரிந்தால், அதாவது அதனுடைய பலன் நீங்கள் அறிந்து கொண்டால் அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ செய்யுங்கள். அப்படியே நீங்கள் செய்து கொண்டே வாருங்கள். அதனுடைய பலன்கள் இன்னும் அல்லாஹு தபாரக் தாலா அதிகப்படுத்த தருவான், அதாவது அதிகப்படுத்தி தருவான் அல்லாஹு தபாரக் தாலா. ஆனால் நீங்கள் ஒரு நாள் இரண்டு நாள் செய்துவிட்டு மூணாவது நாள் போய் பீரோவிற்கு முன்னால், கண்ணாடிக்கு முன்னால் போய் நின்று பார்த்தால் இன்னும் நாம் அழகாக ஆகவில்லை என்று அப்படி பார்த்து நீங்கள் மூன்றாவது நாள் இந்த பலனை விட்டுவிட்டால் அப் உங்களுக்கு தான் மிகப்பெரிய நஷ்டமாகும். ஏனென்றால் நீங்கள் உலக விஷயத்தில் தினந்தோறும் செய்கிறீர்கள். தினந்தோறும் ஏதாவது மாவையும் ஏதாவது பவுடரையும் ஏதாவது கலந்து நீங்கள் தடவுகிறீர்கள். ஆனால் அதனுடைய பலனை பார்த்தால் மிகவும் கம்மியாக தான் தெரிகிறது. ஆனால் இது தீனுடைய விஷயம். இது அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து செய்யுங்கள். அதுவும் மிக லேசான அமல் இது. இதற்கு எதுவும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கு தேவையே இல்லை. செலவு பணம் செய்வதற்கு இதில் தேவையே இல்லை. வெறும் உங்களுடைய நேரத்தை மட்டும் செலவு செய்தால் போதும். பணம் செலவு செய்வதற்கு தேவையே இல்லை. அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? இந்த அமல் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், யார் காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு மூன்று தடவை இந்த துஆவை ஓதுவார்களோ, இந்த ஆயத்தை ஓதுவார்களோ, அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு எல்லா நோய்களிலிருந்தும் பாதுகாப்பு தருவான். குறிப்பாக பெண்கள் இந்த அமலை செய்தால் அவர்களுடைய முகத்தில் அல்லாஹ் அழகை அதிகப்படுத்துவான். அவர்களுடைய பார்வையில் இன்னும் அல்லாஹு தபாரக் தஆலா அதிகமான ஒளியையும் தருவான். மற்றும் அவர்களுக்கு அதாவது ஷார்ப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் அல்லவா, அந்த மாதிரி அறிவை அல்லாஹு தபாரக் தஆலா அதிகப்படுத்துவான். அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் ஷார்ப்பாக இருப்பார்கள். அறிவு அந்த அளவிற்கு அல்லாஹு தபாரக் தஆலா அதிகப்படுத்த தருவான். அதன் பிறகு அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுடைய உடலில் அதாவது கம்சோர் என்று சொல்வார்கள், மிகவும் வீக்காக இருக்கிறார்கள் என்று, அந்த வீக்கையும் அல்லாஹு தபாரக் தஆலா தூரமாகி அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் தருவான். இதை நாம் அமல் செய்யலாமா? இந்த அமல் என்னவென்றால், சுபஹானல்லாஹில் அஸீமி வ பிஹம்திஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதை நீங்கள் மூன்று தடவை படியுங்கள். சுபஹானல்லாஹில் அஸீமி வ பிஹம்திஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். நீங்கள் காலையில் ஃபஜ்ரை தொழுது அதன் பிறகு இதை நீங்கள் மூன்று தடவை ஓதுங்கள்.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கின்ற எல்லா நேரத்திலும் இந்த துஆவை ஓதுங்கள். அதிகமாக உங்களுக்கு அல்லாஹ் தபாருக் தஆலா பலனை தருவான். நம்பிக்கையோடு செய்யுங்கள். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் தபாருக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதோடு அதிகமாக அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.